கெட்டது ஆகிய விஷயங்கள் கலந்துதான் இருக்கின்றன. ஆனா நம்ம பார்வைக்கு பொதுவாகவே நைன்டி நைன் பர்சன்டேஜ் அந்த நெகட்டிவ் தான் முன்னாடிக்கு வருது. ஸோ அதை கிளாஸை பார்த்தது தான் மெசேஜ். அதான் அவன் சொன்னான், ரெண்டும் கலந்து தான் இருக்கும். ஆனால் நம்ம பார்வைக்கு அது நெகட்டிவ் வந்துடுது. ஆனால் ஏக்நாத் அப்படி பார்க்கும்போது அவன் நெகட்டிவாக பார்க்கல, பாசிட்டிவாக பார்க்குறான். ஸோ எந்த அளவுக்கு பாசிட்டிவாக பார்க்குறான் அப்படிங்கிறது தான் மெயின். அவன் இருக்கிற அந்த பாசிட்டிவ் நூற்றி எட்டு தடவை துப்புறான் அப்படின்னா அவர் ஏக்நாத் வந்து, அதாவது இந்த கான்செப்ட் என்ன அப்படின்னா, பொதுவாகவே நம்ம நம்ம தெருவுலையே நாலு சாந்தி இருக்கிறாங்க அப்படின்னா அவங்கள வந்து அந்த மெத்த சாந்தி, இந்த ஒல்லி சாந்தி, இந்த சோடா புட்டி, இந்த கருப்பு, இந்த நொண்டி, இந்த வழுக்க, இந்த ஒன்றரை கண்ணு அப்படின்னு சொல்லினா பேர் வச்சு அழைக்கிறோம். அந்த அம்மாவுக்கு கண்ணு தான் ஒன்றரை கண்ணு, உடம்பு நல்லா இருக்கலாம், கை நல்லா இருக்கலாம், கால் நல்லா இருக்கலாம். ஆனா அந்த நல்லா இருக்கிறத விஷயத்தை வச்சு பேரை சொல்லி அழைக்கிறது இல்லை. எல்லாமே வந்து அந்த அடையாளப்படுத்துறதே அந்த நெகட்டிவ் தான். அதே மாதிரி அம்மா அவ எப்படிம்மா அப்படின்னா அவ கோபக்காரி, அடங்காப்பிடாரி, அது கரெக்ட் தான். ஆனா அந்த சைடு இன்னொன்னு ஒண்ணு இருக்கும், அவ வந்து தைரியமா இருப்பா, நான் நாலு பேருக்கு ஹெல்ப் பண்ணுவா அப்படின்னு ஏதோ ஒண்ணு இருக்கும், கருணை இருக்கும் அப்படின்னு. அதை சொல்ல மாட்டோம். எல்லாத்தோட ராவணன் அப்படின்னா, ராவணன் அப்படின்னா சிவபக்தன், தவசீலன், தவத்தில் உயர்ந்தவன், சிவன்டையே வரம் வாங்கியவன், நன்றாக ஆட்சி செய்தவன், உலகவே உலகத்தையே தன் காலி அடியில் வைத்திருப்பவன், ஆயக்கலையில் அறுபத்தி நாலை கற்று தேர்ந்தவன், மகா திறமசாலி, அனைத்து வித்தைகளையும் கற்றுக்கொண்டவன் அப்படின்லாம் வராது. எத்தனையோ பிளஸ் இருக்கு அவன்கிட்ட. ஆனா நமக்கு வர்றது அவன் சீதையை கடத்தினா அவன் ஒரு பொம்பளை பொறுக்கி அப்படிங்கிற அந்த ஒரு கான்செப்ட் தான் முன்னால நிற்குது. மீதி எல்லாம் ஃபேட் ஆயிடுது. ஸோ அதுதான் அசுர குணம். அவன்கிட்ட இருக்கிற நெகட்டிவ் மட்டும்தான் ஹைலைட் ஆகுது. அதே மாதிரிதான் துர்வாசர். இப்ப துர்வாசர், இந்த துர்வாசன் எவனுமே பேர் வைக்கிறது இல்லை நம்ம ஊர்ல. ஏன்னா துர்வாசர் வந்து துர்வாசர் அப்படின்னா கோபக்காரர் இருப்பா, சாபம் உற்றவா இருப்பா அப்படின்னு. எவ்வளவு பெரிய மகான், எவ்வளவு பெரிய ரிஷி, ஆஹ் ரிஷி ஒன் ஆஃப் the முக்கிய ரிஷிகள்ல அவர் ஒருத்தர். ஸோ வசிஷ்டர், விஸ்வாமித்திரர்லாம் மதிப்பு மதிப்பு மிக்க கூடியவர். அப்பேற்பட்ட அப்படின்னு நமக்கு வராது. இல்லை அவர் சாபம் கொடுக்கிறவர், அவர் கோபக்காரர். ஏன் துர்வாசர் மாதிரி கோபப்படுறேன், துர்வாசர் மாதிரி ரிஷியானா, துர்வாசர் மாதிரி தவம் செய்தாய் அப்படின்லாம் சொல்றது இல்லை.
ஆனா அப்படிதான் வருது. ஸோ அந்த மாதிரி அழைக்கக்கூடாது. குரூப்ல ஒரு பத்து பேர் இருக்கோம், ரிலேட்டிவ்ஸ் இருபது பேர் இருக்கோம்னா அந்த நெகட்டிவை சொல்லி அழைக்காம பாசிட்டிவ் சொல்லி அழைச்சோம்னா அட்வான்டேஜ் என்ன? நமக்கு தான் அட்வான்டேஜ். என்ன அட்வான்டேஜ்? நான் அந்த நற்பண்புகளை வளர்த்துக் கொள்வதற்கு உதவும். ரெண்டாவது, அவர்களை வெறுக்காமல் இருக்கின்றேன், அதன் விளைவாக கர்மாவை சேர்க்காமல் இருக்கின்றேன். மூணாவது, நற்பண்புகளை பார்க்கும்போது எனக்கு கஷ்டம் வராது, ஒரு சந்தோஷம்தான் வரும். அப்ப என்னுடைய நலத்துக்காக நான் கர்மா சேர்க்காம இருக்கணுங்கிறதுக்காக, என்னுடைய முன்னேற்றத்திற்காக அவங்ககிட்ட இருக்கிற நற்பண்புகளை பார்க்கிறோம். ஸோ எல்லாத்தையும் இவர் இப்படியா? அப்ப ஏக்நாத் என்ன சொல்றாரு? அதான் ஏக்நாத் கதைக்கு வரும்போது அவர் சொன்னான். ஏக்நாத் கதைக்கு வரும்போது என்ன ஆகுதுன்னா, ஏக்நாத் எப்படி எழுதுவார்னா, என்னை நூத்தி எட்டு முறை கங்கையில் குளிக்க வைத்த மகான் அப்படின்னு எழுதுவார். நூத்தி எட்டு முறை துப்பியவன் அப்படின்னு எழுத மாட்டார். அவர் அந்த விஷயத்தை அப்படி பாக்குறாரு. நூத்தி எட்டு துப்பினது நெகட்டிவா இருந்தாலும் அதன் விளைவாக தான் நூத்தி எட்டு தடவை கங்கை கோதாவரியில குளிச்சேன் அப்படிங்கிற அந்த ஒரு நிகழ்வு தான் அவர் ஞாபகம் வச்சிருக்கிறார். அதேதான் ரவுடி வந்து வேகமா வீட்டுக்குள்ள வர்றான், செருப்பு கால்களோடு பூஜை அறைக்குள்ளே வருகின்றான். அதை பார்த்த உடனே என்ன உரிமை நம்ம மேல, எப்பேற்பட்ட உறவுக்காரனும் இந்த உரிமையோடு என் வீட்டுக்குள் வந்ததில்லை, உன்னை நினைத்தால் இந்த உரிமையோடு வந்திருக்க, ரொம்ப thanks. அதுல உரிமை இருக்கான். அவன் ரவுடி வந்து பிரச்சனை பண்ண வந்திருக்கான், ஆனா அவனை அப்படி பாக்குறான். அதுலயும் ஒரு பிளஸ் கடந்து. ஸோ அப்போ அப்படி பார்த்தா அதுக்குதான் அவர் சாந்தி, அவர் நிம்மதியா இருப்பார், அவர் ஆனந்தமா இருப்பார், அவர் கர்மாவை சேர்க்க மாட்டார், அந்த நற்பண்புகளை வளர்த்துக் கொள்வார். அவ்வளவுதான். ஸோ அந்த மாதிரிதான் இருக்கணும் அப்படிங்கிறது அந்த இது. அந்த மாதிரி நம்ம இருக்கோமான்னு என்ஷூர் பண்ணிக்கணும். ரெண்டாவது அவன் என்ன சொன்னான்னா, அந்த சப்ரஷன் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். நான் இருக்க சொல்லிட்டாங்க இருப்போம் அப்படின்னு அந்த முன்னால் செய்த ரிப்பீட்டடா என்ன அவமானப்படுத்துறாங்க, ரிமீ ரிப்பீட்டடா என்ன திட்டுறாங்க அப்படின்னாலே, அப்போ திட்டுங்கிறது சாதாரணமா தான் இருக்கு, அடிங்கிறது சாதாரணமா இருக்கு. இப்ப ஒரு ஆணி இருக்கு, ஓங்க ஒரு அடி அடிக்கிறோம், அப்ப அந்த அடியோட அளவு ஒரு கிலோ தான். ஆனா அதுவே மேலும் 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 அடிச்சோம்னா அது வந்து சோத்துக்குள்ள போகுது. அதே மாதிரி ஃபர்ஸ்ட் ஒரு தடவை அடிக்கும்போது ஆனா அந்த அடியோட அளவு ஒரு கிலோ தான். உடனே அந்த ஒரு கிலோ ஒரு கிலோவை பார்த்துட்டு ஓகே டேக் it எடுத்துக்கணும், இதுல என்ன இருக்கு, அதுல இருக்கிற பாசியை பார்த்தோம்னான்ட்டு பூரணமா பார்த்தோம்னா ரெண்டாவது தடவை அடிக்கும் போதும் ஒரு கிலோ லோடு தான் வரும். ஆனா அந்த மொதல் இதுல சப்ரஸ் பண்ணி ஒரு அடக்கி அந்த வேதனை அப்படியே இருக்கும்போது தான் ரெண்டாவது அடி அடிக்கும் போது அது இருபது கிலோ லோ ஆணி மேல இருக்க மாதிரி இருபது கிலோ லோடு வந்துடும்.
அப்ப எட்டாவது தடவை அவன் எப்போதும் போல் ஒரு தவறை தான் செய்தான்னு வச்சுக்கினாலும் முதல்ல ஈஸியா இருக்கிறது எட்டாவது தடவை வெடிச்சிருது. அப்ப எட்டாவது தடவை அது ஈஸியானதுதான். பிரச்சனை நம்ம சப்ரஸ் பண்ணி அதே பத்து கிலோவை இப்ப எண்பது கிலோ லோடு வர்ற மாதிரி காட்டி அதை தாங்க முடியாம வெடிச்சிடணும். இந்த சைக்காலஜி ரொம்ப முக்கியம். எல்லாருமே சொல்றதுன்னா ரிப்பீட்டடா வர்றதை வந்து என்னன்னா ஒரு தடவை ரெண்டு தடவை மூணு தடவை பார்க்கலாங்க. ரிப்பீட்டடா வந்தா அப்ப ரிப்பீட்டட்ல என்ன பிரச்சனை? அதே தானே வரப்போகுது. அப்ப மூணு தடவை ஒண்ணும் இல்லை, அப்ப நாலாவது தடவை ஒண்ணும் இல்லாம தானே இருக்கணும். ஆனா நாலாவது தடவை நாற்பது மாதிரி தெரியுதே, எட்டாவது தடவை நூறு மாதிரி தெரியுதே. அப்ப என்ன அர்த்தம்? எங்கேயோ வந்து இந்த ரிப்பீட்டட் ஆக்ஷன் முதல்ல இருந்த அதை வந்து பூரணமா லவ்ல எடுத்துக்கொள்ளாமல் இருந்ததன் விளைவு நாம இப்போ கஷ்டப்பட வேண்டி இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ அதுதான் அங்கே சொன்னப்பட்டது. அதுக்கப்புறம் அடுத்த ஒரு கேள்வி, நான் வந்து ஒரு நிமிஷம் ஆஹ் அதுக்கப்புறம் இருக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிறது செகண்டரி பார்ட். முதல்ல பூரணமா வந்து, ஏன்னா வெறுத்துட்டு இருந்தாலும் தப்பு, வெறுத்துட்டு போனாலும் தப்பு. இந்த இருக்கணுமா வேண்டாமா, தள்ளணுமா வச்சுக்கணுமா அப்படிங்கிறதுக்கு முன்னாடி ஒரு மைண்ட் செட்ல பூரணமாக அவர்களால் எந்த விதமான பாதிப்பும் இல்லாம அவர்கிட்ட இருக்கிற அந்த பிளஸ்ஸை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம முடிவு பண்ணலாம். இது வந்து நமக்கு வந்து செட் ஆகாதுங்கும் போது அது அது நிகழ்வு. அவரை வெறுத்துட்டு அவர் நெகட்டிவா பார்த்துட்டுன்னு இல்லை. அதுக்கப்புறம் முடிவு வந்து அவங்க அங்க முடிவு வந்து ஈஸியா இருக்குல்ல, அந்த முடிவுல குழப்பமே வராது. இப்போ ஒரு குழப்பம் வருதுல்ல, இந்த குழப்பம் வந்து எங்கேயோ மிக்ஸ் ஆயிடுச்சு. இந்த வெறுப்பும் விருப்பும் மிக்ஸ் ஆகி உள்ள வந்து போலாமா வேண்டாமா அப்படின்னு ஏதோ ஒரு ஒரு இயலாம எல்லாம் வந்து ஒரு குழப்பம் உள்ள வருது. ஆனா இதுவே வந்து ஏக்நாத் மாதிரி பூர்ணமா இருந்தோம் அப்படின்னா மேக்சிமம் அவர்கள் மாறுவதற்கும் வாய்ப்பு இருக்கு. அது ரிசல்ட்டு நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. அப்படி இல்லைன்னாலும் ரொம்ப பூரணமா பாதிக்க போறது இல்லை. அதையும் மீறி ஒரு உலக நன்மைக்காக ஒரு நன்மைக்காக அப்படிங்கிற ஒரு ஃபீல் வரும்போது ஒரு முடிவு எடுக்கிறதுல எந்த தப்பும் இல்லை. ஆனா அந்த முடிவை எடுக்கிறதுக்கு முன்னாடி இருக்கிற மைண்ட் செட் தான் இங்க முக்கியம். முடிவு எப்படி வேணா எடுத்துக்கலாம், அது தப்பே கிடையாது. அந்த மைண்ட் செட் தான் இங்க ஹைலைட் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ அதுதான் இந்த மெசேஜாகவும் வந்திருக்கு அப்படின்னு நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்ததா?
இன்னும் ரெண்டும் கலந்துதான் இருக்கும்னு சொன்ன பிறகு முதல்ல புக்கு யூஸ் பண்ணி இதுல இருக்கிற பிளஸ் என்ன, ஏக்நாத் மாதிரி யோசிங்க, ட்ரை பண்ணுங்க. ஒருத்தரை பார்த்த உடனே ஒரு நெகட்டிவ் உள்ள வருது, ஓகே சூப்பர் வந்துட்டா, அப்போ கேம் விளையாடணும். அவங்க அசுர மனம் நெகட்டிவை கொண்டு வரணும். அவங்க தெய்வ மனம் என்ன பண்ணும், இரு நான் வரேன், ஏதாவது ஒரு பாசிட்டிவ் இருக்கும்ல, அந்த தைரியத்தை பார், அந்த இண்டிபெண்டன்ஸை பார், அந்த ஏதோ ஒண்ணு பார், இது நல்லா தானே இருக்கு, அந்த கேரக்டர் ஒன் இல்லை இல்லை அதை மட்டும் பாரு அப்படிங்கிறத நீங்க பண்ணணும். பலாப்பழத்துல வந்து பலாப்பழம் கொடுத்தா ஏன்னா திட்டமா உள்ள சொலை தானே கண்ணுக்கு தெரியுது, வேற ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்கு அதுல. பலாப்பழத்துல சொலையை தள்ளி பார்த்தோம்னா ஒரு குப்பை கையெல்லாம் பிசு பிசுன்னு ஒட்டிக்கிட்டு, ஆனா அதை எவனுமே கணக்குல எடுக்கலையே. அதுதானே சரியான பார்வையாக இருக்க முடியும். நீங்க தோலையே நினைச்சிட்டு இருப்பீங்க, தோலையே சாப்பிடுவீங்க, அப்புறம் வயிறு வலி வேற தானே செய்யும். அடுத்தவனோட நெகட்டிவை நினைச்சிட்டு இருந்து நெகட்டிவோட மூவ் பண்ணா கஷ்டம்தான் வரும். அது நம்ம உணரணும், உணர்ந்து பயன்படுத்தணும். ஒருத்தர் மேல புரிஞ்சு போச்சு, இப்ப என்ன பெருசா இதா நமக்கு என்ன ஊரு பூரா பகைவனா, சுத்தி சுத்தி ஒரு அஞ்சாறு பேர் இருப்பான். அந்த அதுவும் அதுவும் க்ளோஸ் ரிலேட்டிவ்ல இருப்பான், அத்தை மாமன் மச்சன் புருஷன் புள்ளன்னு. அந்த ஒரு நாலஞ்சு பேர்த்த நமக்கு எங்கேயோ ஒண்ணு இருக்குன்னா அவங்க மேல நமக்கு பிடிக்கல அப்படின்னா அவங்ககிட்ட உட்காந்து எழுத வேண்டியதானே, என்ன பிளஸ் இருக்கு. அவர்களும் அவர்களும் அவர்கிட்டயே ரெண்டு மூணு பேர் நண்பனா இருக்கிறான், அவன் அந்த அந்த பிளஸ்ஸா இருக்கும் போதே அதுல நண்பனா இருக்கிறான். ஸோ அந்த பிளஸ்ஸ பார்க்கறதுக்கு ட்ரை பண்ணி முயற்சி பண்ணி அவர்களை நினைக்கும் போது அந்த வெறுப்பு ஒரு கஷ்டம் வருதுல்ல, அது வராம இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணலாம். ட்ரை தான் எல்லாமே, ட்ரை பண்ணா எல்லாம் முடியும். ஓகேவா?